நம்ம நம்ம வந்திருக்கிறது அரிட்டாப்பட்டியில் இருக்கிற குடவரை கோவில் சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த சிவன் கோவிலில் வலம்புரி விநாயகர் பெருமாள் வந்து ஒரே மலையில் வந்து செதுக்கின விநாயகரும் மற்றும் அதை சார்ந்து சிவலிங்கமும் சிவலிங்கமும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த சிவலிங்கம் குடவரை கோவில் வந்து ஒரே குடைய மலையை குடஞ்சு அந்த சிவனை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது ஒட்டோ எதுவுமே கிடையாது. ஒரே இதில் ஒரே குகையில் ஒரு சிவலிங்கத்தையும் வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துவார பாலகர் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் வந்து வடிவமைச்சிருக்காங்க.
துவாரபாலகர்.
நகுலீசர் அப்படின்றது சிவன் தான். சிவனுடைய ஒரு அம்சத்தை வந்து ஒரு கல்லில் வந்து செதுக்கியிருக்காங்க. இது கிபி ஏழாம் எட்டாம் நூற்றாண்டில் முன் பாண்டிய மன்னர்களால் வந்து கட்டப்பட்டது என்பதை இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து பெருமைப்படுத்தி மதுரை இயக்கத்தின் சார்பாக இதை புலனாய்வு செய்து வடிவமைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.